ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அடுத்து முப்பத்தி ஆறாம் வசனம் வாசிப்போம். பதினேழு முப்பத்தி ஆறு.
அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் உம்முடைய அடியானாகிய உம்முடைய அடியானாகிய நான் கொன்றேன். விருத்த சேதனமில்லாத இந்த பெலிஸ்தனும் அவைகளில் ஒன்றை போல இருப்பான். அவன் ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்தி- நிந்தித்தானே என்றான்.
ஸ்தோத்திரம். இங்கே அவர் சொல்லுகிற காரியத்தை பாருங்கள். ஒரு ஒரு காரணத்தை எடுத்து வைக்கிறார். அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் உம்முடைய அடியானாகிய நான் கொன்றேன். ஹல்லேலூயா. விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தனும் அவைகளில் ஒன்றை போல இருப்பான். இது இவருடைய மதிப்பீட்டின் அடிப்படையில் எழும்பி வருகிற ஒரு பெரிய விசுவாசம். முன் அனுபவங்களின் அடிப்படையில் பேசினார் என்று சொன்னேன். இப்போ அவருடைய மதிப்பீடை பாருங்க. ஒவ்வொரு காரியத்தை நம்முடைய உள்ளம் வந்து எப்படி மதிப்பீடு செய்கிறது, அதன் அடிப்படையில் தான் நாம் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை திட்டமிடுகிறோம். முதல்ல மதிப்பீடு செய்கிறோம். இந்த பிரச்சனை ஓகே, இது ஒன்னும் பிரச்சனை இல்லை, நான் தாக்கு பிடிக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. அப்ப நமக்கு ஒரு தைரியம் வருது, பரவாயில்ல, இதை பார்த்து கொள்ளலாம், நமக்கு ஒன்னும் சேதப்படுத்தாது. இன்னொரு பிரச்சனையை பார்க்கிறோம், ஐயோ இது ரொம்ப பயங்கரமா இருக்கே, இது நமக்கு ஒரு பிடியும் இல்லையே, என்ன ஆகுமோ, என்ன நடக்குமோ. அப்ப நம்முடைய மதிப்பீடு, அந்த மதிப்பீடு வந்த உடனே நமக்கு கொஞ்சம் பயம், கொஞ்சம் கலக்கங்கள் வருகிறது. எதனால இது வருகிறது? இந்த சிந்தனையில ஒரு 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 விதமாய் மதிப்பீடு செய்தால் தைரியம் வந்துருச்சு. இன்னொரு விதமா நம்ம அதே பிரச்சனையை மதிப்பீடு செய்தோம்னா பயம் வந்துருச்சு. தைரியம் வந்தா நம்முடைய செயல்பாடு வித்தியாசமா இருக்கும், பயம் வந்தா செயல்பாடு வித்தியாசமா இருக்கும், அது நமக்கு தெரியும். ஆனா இது அடிப்படையில அந்த மதிப்பீட்டுல வரக்கூடிய விஷயம். நம்முடைய உள்ளம் ஒரு பிரச்சனையை எப்படி மதிப்பீடு செய்கிறது. சவுலும் சரி, அவனுடைய யுத்த வீரர்களும் சரி, இந்த கோலியாத்தை பார்த்த உடனே எப்படி மதிப்பீடு பண்ணாங்கன்னா, பயங்கரமான சைஸ்ல பெரிய ஆள், நாங்கெல்லாம் இருக்கிறத விட அவன் வந்து சரீர அந்த சரீர வாகுலே அவன் எப்படி இருக்கிறான், ரொம்ப சைஸ்ல பெரிய ஆள். அவனுடைய ஆயுதங்கள் எல்லாம் அவனுடைய சரீரத்தின் நீளத்துக்கு தக்கதா எல்லாம் பெரிய பெரிய ஆயுதங்களை கையில கொண்டு வந்திருக்கிறான். பெரிய கேடகம், பெரிய ஆயுதம் எல்லாம் பார்த்த உடனே மதிப்பீடு செய்யறான். பெரிய ஆளு, ஒத்தைக்கு ஒத்தை கூடுறான், எப்படி நாம போய் சமாளிக்கிறது? இப்படி அவனை ஒரு பெரிய யுத்த வீரனாக, ராட்சதனாக, பெரிய பெரிய ஆயுதங்களை கொண்டு வந்திருக்கிறவனாக, அப்படி பயங்கரமா அவங்க மதிப்பீடு செய்ததுனால இப்ப பயந்து நடுங்கி அவர்கள் பதட்டமடைந்து பின்வாங்கி கொண்டே இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. இந்த மதிப்பீடு அவர்களுக்குள் விசுவாசத்தையும் தைரியத்தையும் ஊட்ட முடியல.
பயத்தையும் பதட்டத்தையும் தான் ஊட்ட முடிந்தது. அதே கோலியாத், அதே யுத்தகளம், அதே சூழ்நிலை. சிறுவனாகிய தாவீது வருகிறான். அவனை பார்க்கிறான். இப்படி ஒருவன் வந்து நின்று சத்தம் போடுகிறான். பார்க்கும் பொழுது இந்த தாவீதினுடைய மூளை வேறு விதமாய் வேலை செய்கிறது. இவனுடைய இவாலுவேஷன், மதிப்பீடு கொஞ்சம் வித்தியாசமா போகுது. எப்படி மதிப்பிடுகிறான்? இவன் ஆள் பெரியவன் தான், ஆயுதம் பெரியவைகள் தான், ஆனால் நான் விருத்த சேதனம் பெற்று தேவனோடு, ஜீவனுள்ள தேவனோடு உடன்படிக்கை செய்து கொண்டவன். அல்லேலூயா. ஆனால் இவனோ ஜீவனுள்ள தேவனோடு எவ்வித சம்பந்தமும் இல்லாதவன். அல்லேலூயா. விருத்த சேதனம் இல்லாதவன். எனவே அந்த சிங்கத்தை போலும் கரடியை போலும் தான் இவன் இருப்பானே ஒழிய என்னை இவன் ஒரு பொழுதும் மேற்கொள்ள முடியாது. அல்லேலூயா. என்ன அழகான மதிப்பீடு. நான் ஆளு சின்னவன் தான், அவன் பெரியவன். என் கையில என்ன ஆயுதம் இருக்கு? ஒண்ணும் கிடையாது. கவனும் கல்லும் இருக்கு. இது வச்சு என்ன செய்யலாம்? குருவி அடிக்கலாம். ஆனால் இங்க முன்னால நிக்கிறது குருவியா? இது ஒரு ராட்சத பிறவி. இவன் நிக்கிறான். ஆனா சொல்றான், இந்த கவனும் கல்லும் சின்னதுதான், அவன் வச்சிருக்கிற கேடகமும் வாளும் பெருசு தான், ஈட்டியோ வாளோ என்ன கொண்டு பட்டயத்தை கொண்டு வந்தான, பட்டயம் பட்டயம் பெருசு தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா ஆயுதத்தின் வழியில கம்பேர் பண்ணல. இப்போ நான் என்னுடைய சைஸ வச்சு அவனுக்கு நான் ஒப்பீடு ஒப்பிட்டு நான் மதிப்பீடு செய்யல. எங்க மதிப்பிடுகிறேன்? தெய்வீக விஷயத்திலே மதிப்பிடுகிறேன். அல்லேலூயா. தெய்வீக விஷயத்துல பார்க்கும் பொழுது நான் ஆளு ஒண்ணும் இல்லாதவனா இருந்தாலும் என்கிட்ட பணம் இல்ல, என்கிட்ட அதிகாரம் இல்ல, என்கிட்ட பலம் இல்ல, என்கிட்ட உள்ளபடியே ஒரு நல்ல சுகமும் சொல்ல போனா இல்ல, எதுவும் இல்லையா, எனக்கு அந்த அளவுக்கு அறிவு இல்ல, ஞானம் இல்ல, ஒண்ணும் இல்ல. கோலியாத்துக்கு எல்லாம் இருக்கிறது, எனக்கு ஒண்ணும் இல்ல. ஆனால் அவனிடத்தில் இல்லாத ஒன்று என்னிடத்தில் இருக்கிறது, தேவன் என்னோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. உடன்படிக்கையின்படியாய் நான் கர்த்தருடையவன், கர்த்தர் என்னுடையவர். ஹல்லேலூயா. ஆனா அவனுக்கு அப்படி சொல்லி பலப்படுறதுக்கு ஒரு இடமே இல்ல. ஆகவே அவன் சிங்கத்தை போல கரடியை போல தோற்று ஓடி போவான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் என்னோடு உடன்படிக்கை செய்திருக்கிறார், அந்த உடன்படிக்கையில் அவர் என்னை விட்டுக் கொடுக்க மாட்டார் என்கிற பெரிய ஒரு விசுவாசம் தாவீதுக்குள் இருந்தது. Praise the Lord. அன்றைக்கு விருத்த சேதன உடன்படிக்கை, விருத்த சேதன உடன்படிக்கையின் மேல் அவனுக்கு இருந்த விசுவாசம் அவனை இப்படி பேச வைத்தது, அவனை செயல்பட வைத்தது, ஜெயம் பெற்று தந்தது. ஆமென். இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, அன்றைக்கு அவன் விருத்த சேதன உடன்படிக்கை செஞ்ச மாதிரி நாம என்ன உடன்படிக்கை செஞ்சிருக்கிறோம்? ஞான ஸ்நானத்திலே கிறிஸ்துவோடு கூட நல் மனசாட்சியின் உடன்படிக்கை செய்திருக்கிறோம். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாம். அல்லேலூயா.
ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, நாம் ஞானஸ்நானத்திலே அவரோட கூட என்ன செய்திருக்கிறோம் சொல்லுங்க? ஒருத்தரும் உடன்படிக்கை பண்ணி இருக்கிறோம். அன்னைக்கு அந்த விருத்த சேதன உடன்படிக்கை கனம் பண்ணின கர்த்தர் இன்றைக்கு ஞானஸ்நானத்தின் உடன்படிக்கையை நிச்சயம் கனம் பண்ணுவார். ஹல்லேலூயா. அப்ப இந்த அடிப்படையில நம்முடைய விசுவாசத்தை எடுத்து வைப்போம், நம்முடைய விசுவாசத்தை எடுத்து வைப்போம். Praise the Lord. ஒருவேளை என்னை எதிர்த்து வருகிறவர்கள் பெரியவர்களாக இருக்கலாம், பெரிய பலம் வாய்ந்தவர்களாக இருக்கலாம், எல்லா அதிகாரமும் எங்கள் கையில் இருக்கிறது என்று அவர்கள் வரலாம். எல்லா பலமும் எங்க கையில இருக்கு, எங்களுக்கு ஆள் பலம் இருக்கிறது, பணபலம் இருக்கிறது, எல்லா இடத்துல எங்களுக்கு இன்ஃபுளுன்ஸ் இருக்கிறது, இதெல்லாம் அவர்களுடைய காரியங்கள். ரைட், ஓகே, உண்மைதான். ஆனால் என்னிடத்தில் இருக்கிற ஒரு பெரிய பலன், நான் ஜீவனுள்ள தேவனோடு உடன்படிக்கை செய்து கொண்டவன். அல்லேலூயா. எனக்கும் அந்த மகாபெரிய தெய்வத்துக்கும் ஒரு ஒப்பந்தம் உண்டையா. உனக்கு அது உண்டா? ஆமென், அல்லேலூயா. ஆகவே நீ எவ்வளவு தலைகீழ குதிச்சாலும் நீ என்கிட்ட வாலாட்ட முடியாது, நீ நின்று பிடிக்க முடியாது. இறுதியில் நான் தான் ஜெயம் எடுப்பேன். ஹல்லேலூயா. இறுதியில் நான் தான் ஜெயம் எடுப்பேன். இந்த நம்பிக்கை இருக்கா எல்லாருக்கும்? Praise the Lord. எந்த துஷ்டன், எந்த துன்மார்க்கன், எந்த பொல்லாதவன், எந்த வன்முறையாளன் எவன் வந்தாலும் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், அவனோடு கர்த்தர் இல்லை, நம்மோடு கர்த்தர் இருக்கிறார். Praise the Lord. நாம் இயேசு கிறிஸ்துவோடு ஒரு பெரிய உடன்படிக்கை ஞானஸ்நானத்திலே செய்து கொண்டோம், பார்த்தீர்களா? அதை கர்த்தர் கனம் பண்ணுகிறார். அதிலே கர்த்தர் நம்மை விட்டு கொடுக்கவே மாட்டார். ஹல்லேலூயா. அந்த விசுவாசம் இருக்கணுமே, அந்த விசுவாசம் இருக்கணுமே. அன்னைக்கு அங்க நின்ன சவுலும் விருத்த சேதனம் பெற்றவன் தான், சவுலுடைய படை வீரர்களும் விருத்த சேதனம் பெற்றவங்க தான். அப்படித்தானே? எல்லாரும் விருத்த சேதனம் பெற்றவங்க தான். ஆனா ஒருத்தனுக்கு தான் அதை பற்றின விவரம் புரிஞ்சுது, அவன் தான் ஜெயம் எடுத்தான். அல்லேலூயா. அதுபோல எல்லாரும் ஞானஸ்நானம் பெற்றவங்க தான். ஆனா ஞானஸ்நானம் பெற்றவங்க எல்லாரும் போய் ஜெயம் எடுக்க முடியல. காரணம், அந்த ஞானஸ்நானம் என்ற உடன்படிக்கையினுடைய வலிமை என்னது, அந்த ஞானஸ்நானம் என்ற உடன்படிக்கை எப்பேற்பட்டது, அது யாரோடு செய்து கொண்ட கொள்ளப்பட்ட ஒப்பந்தம் என்பதை குறித்த ஒரு தெளிவு, அறிவு, ஒரு சிந்தை நமக்குள் வந்தால்தான் தாவீதை போல ஜெயம் எடுக்க முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. எனவே மூன்றாவதாக நான் சொல்ல வருவது, நீங்கள் அடிக்கடி உங்கள் சிந்தையினை, ஆண்டவரே நான் உங்க கையை பிடிச்சவன், உங்க கைய பிடிச்சவா, நான் உம்மோடு உடன்படிக்கை செஞ்சவன், தண்ணீரிலே இறங்கி உங்களோடு உடன்படிக்கை செய்திருக்கு, நான் உங்களோட இருக்கிறேன், நீங்க என்னோட இருக்கிறீங்க, நான் உங்களோட இருக்கிறேன், நீங்க என்னோட இருக்கிறீங்க. இந்த சூழ்நிலையில் எனக்காக சப்போர்ட் பண்ண ஆள் இல்ல, ஆனா நீங்க என்னோட இருக்கிறீங்க. காரணம், நம்ம ரெண்டுக்கும் என்ன நடந்திருக்குது சொல்லுங்க? ஒரு ஒப்பந்தம் நடந்திருக்கு, ஒரு உடன்படிக்கை நடந்திருக்கு. நீர் என்னை ஒரு பொழுதும் ஒப்பு கொடுக்க மாட்டீர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம். உங்க சொந்த பிள்ளை அல்லது மனைவி என்று வைத்துக் கொள்வோமே, கணவன் மனைவி, மனைவி ஒரு காரியத்தை செஞ்சுட்டா உடனே எதிர்த்து வந்து அதை எதை பேசுறாங்க. புருஷன் என்ன சொல்லுவான்? சரி போ நான் பாத்துக்கிறேன் சொல்லிட்டு விட்டுருவான். அவனை சமாளிச்சு விட்டுக்கிட்டு மனைவியை வந்து திருத்துவார். இல்ல நீ இப்படி எல்லாம் பேசாத, பாத்தியா நீ பேசனால சும்மா கண்டவெல்லாம் என்கிட்ட வந்து சண்டைக்கு வரான், ஒழுங்காரு அப்படின்னு சொல்லுவாப்புல. ஆனா அடுத்தவன் முன்னால தன்னுடைய மனைவி என்ன செய்ய மாட்டாரு? சொல்லுங்க, யாரா விட்டு கொடுப்பீங்களா? பார்த்தா விட்டு கொடுத்துருவே போல எல்லாம் இருக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயா. உடன்படிக்கை செய்திருக்கீங்க ஐயா, எங்கேயா விட்டு கொடுத்துறாதீங்க. Praise the Lord. அதுக்காக நாலு விட்டு சண்டைக்கு போங்கன்னு சொல்ல வரல, சமாளித்து விட்டுருங்க. ஏன்னா நம்ம ஆட்களும் சில வேளை சரியில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படி தெரிஞ்சுன்னா என்ன செய்ய வேண்டியதுதான், மெதுவா சமாளிச்சு விட்டுட்டு அப்புறம் வந்து மெதுவா திருத்துங்க. ஆளு முன்னால வச்சு உங்க மனைவி என்ன செய்யாதீங்க, திருத்தாதீங்க. அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே மாதிரிதான் ஆண்டவர் இயேசுவும் நாம உடன்படிக்கை செஞ்சிருக்கனால நம்முடைய வாழ்க்கையில சில குறைகள் உண்டு, தவறுகள் உண்டு. ஆனா அதை வச்சு அவன் முன்னால என்ன செய்ய மாட்டாரு, விட்டு கொடுக்க மாட்டாரு. ஹல்லேலூயா. நம்மளை திருத்துவாரு, நம்மள தனிப்பட்ட முறையில நிச்சயமா விடவே மாட்டார், நல்லா பிடிச்சு திருத்துவாரு. ஹல்லேலூயா. சும்மா இருக்கிறவனை திருத்துறதை விட உடன்படிக்கை செய்து கொண்ட நம்மள என்ன செய்வாரு, கடுமையா திருத்துவார் ஐயா. ஏன்னா கையை பிடிச்சிட்டு அவர் நடக்கணும் இல்ல உன் கூட, நீ சரியில்லாம இருந்தா உன் கூட கை பிடிச்சு நடக்க முடியுமா அவருக்கு? அதனால நம்மகிட்ட எது வந்தாலும், சின்ன காரியம் வந்தாலும் உடனே என்ன செய்வாரு, தட்டுவார், அடிப்பார், தண்டிப்பார், அவர் சிட்சிப்பார், எல்லாம் நமக்கு செய்வார். ஆனா நம்மள ஒரு பொழுதும் எதிரி கையில விட்டு கொடுக்க மாட்டார். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கலாம், ஆனா இப்பதான் ஆண்டவருடைய வேலையே ஆரம்பமாகும். Praise the Lord, ஹல்லேலூயா. பல இடங்கள் அப்படிதான், எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொன்ன பிறகுதான் ஆண்டவர் ஸ்டார்ட்டே பண்றாரு. Praise the Lord, ஆமென், ஸ்தோத்திரம். அப்படித்தானே? எவீரு வீட்டுல இருந்து செய்தி வருது, இனி போதகரை போட்டு கஷ்டப்படுத்தாண்டா ஐயா, அவர் யாத்திரை செய்து வந்து இங்க கஷ்டப்படாண்டான், அது முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி. இவர் சொல்றாரு, இல்ல ஒண்ணும் முடிஞ்சு போகல, சிறுபெண் நித்திரையா இருக்கிறாள், இனிமேதான் எனக்கு அங்க வேலையே இருக்குன்னு சொல்லிட்டு அங்க போய் அவளை உயிரோடு எழுப்பி விடுறாரு. அல்லேலூயா. பெத்தானியா கிராமத்துக்கு வந்தார். அங்க சொன்னாங்க, ஐயா நாலு நாளைக்கு முன்னே முன்னால வந்திருந்தீங்கன்னா ஏதாவது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கும், உயிரோட எழுப்புங்கன்னு கேட்டிருப்போம், செஞ்சிருக்கலாம். இது வச்சு மண்ணுக்குள்ள வச்சே நாலு நாள் ஆயிடுச்சு, இனி என்ன செய்ய? ஆண்டவர் சொன்னார், எங்கே வைத்தீர்கள், இனிதானே என் வேலையை ஸ்டார்ட் ஆக போகுது. அல்லேலூயா. இப்படிப்பட்ட இயேசுவாக்கும் நம்முடைய தெய்வம். ஆமென். கரங்களை தட்ட வேண்டாமா?
Praise the Lord. நாலு நாள் ஆச்சு, நீ நாத்தம் தான் வரும்னா இல்லையா, இப்ப நாத்தம் வரப்போதுல பாரு, அற்புதம் நடக்க போகுது. ஹல்லேலூயா. ஆண்டவர் அப்படிப்பட்டவர். அதனால எல்லாம் முடிஞ்சிட்டுன்னு பச்சு மண்ணவாரி போட்டு போயிட்டான். அவன் மண்ணவாரி போட்டு போன பிறகுதான் கர்த்தருடைய கிரியையே ஆரம்பமாகும். ஆமென். Praise the Lord. எனவே உங்க வாழ்க்கையில எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்றீங்களா? இனி அவ்வளவுதான், இந்த வேலையை விட்டு வேற வேலை பார்க்க வேண்டியதுதான், இந்த ஊரை விட்டு வேற ஊருக்கு இனி எப்படியாவது போக வேண்டியதுதான், இந்த வீட்டை விற்க வேண்டியதுதான், இந்த சொத்தை இனி விற்க வேண்டியதுதான், இந்த பிசினஸ் க்ளோஸ் பண்ணுவோம், இன்னொரு பிசினஸ் பார்க்கலாம். இப்படி சில முடிவு. அந்த முடிவு நம் நமக்கு முடிவு, கர்த்தருக்கு தொடக்கம். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாம் கூடும், உம்மால் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். இயேசுவே கூடும், எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.
கூடும், எல்லாம் கூடும்,
நீங்க ஒரு வார்த்தை சொன்னால் போதும். இயேசு ஒரு வார்த்தை சொன்னால் போதும். விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் இயேசையா. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, ஜெயம் தருபவரே, ஸ்தோத்திரம் இயேசையா. உம்மால் கூடும், எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா உம்மால் கூடும். உங்க பிரச்சனையை பார்த்து பாடுங்கள், இயேசுவால் கூடும்
ஒரு வார்த்தை சொன்னால்
போதும். ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும். நீங்க ஒரு வார்த்தை சொன்னால் போதும். இயேசு சொன்னால் போதும்.
ஒரு வார்த்தை
ஹல்லேலூயா. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமா? ஆமென். உடன்படிக்கையில் இணைக்கப்பட்டிருக்கிற என்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டார். எவ்வளவு பெருசா வரட்டும், எவ்வளவு பணக்காரனா இருக்கட்டும், எவ்வளவு பல பலமுள்ளவனா இருக்கட்டும், எவ்வளவு அந்தஸ்துள்ளவனா இருக்கட்டும், அதிகாரம் உள்ளவனா இருக்கட்டும், பெரிய அதிகாரியாக இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், ஜீவனுள்ள தேவன், பரலோகத்தின் தேவன், அவருடைய சொந்த குமாரன் இயேசு கிறிஸ்துவோடு ஞான ஸ்நானத்தின் மூலம் நல் மனசாட்சியின் உடன்படிக்கை செய்து கொண்ட ஒரு சின்ன பிள்ளையை கூட, ஒரு சின்ன பையனை கூட, சின்ன பிள்ளை ஞானஸ்நானம் கொடுக்க மாட்டோம், ஒரு வார்த்தை தப்பாயிடும், சின்ன ஆளை கூட கர்த்தர் என்ன செய்ய மாட்டார்? ஒரு பொழுதும் கைவிட மாட்டார். அல்லேலூயா. ஐயா, முழு உலகமே எதிர்த்து வரட்டையா, முழு ராணுவத்தையே கொண்டு வரட்டையா, வேற எதை வேணாலும் கொண்டு வரட்டையா, நீங்க கர்த்தரோட உடன்படிக்கை பண்ணி கொண்ட தேவ பிள்ளை என்றால் உன்னை கர்த்தர் விட்டு கொடுக்க மாட்டார். ஹல்லேலூயா. அன்னைக்கு சவுலும் மற்றவங்களும் இந்த அனுபவத்தை பெற்றிருந்தோம், அந்த அனுபவத்துடைய விலை இன்னதென்று புரியாம இருந்ததுனால பயந்து பயந்து ஓடிக்கொண்டிருந்தாங்க. இன்னைக்கு தேவ பிள்ளையே, ஞானஸ்நானத்தை பெற்றிருந்தோம், ஞானஸ்நானத்தினுடைய மதிப்பு என்னது என்பதை நம்ம புரிந்து கொள்ளாம இருந்தோம்னா நம்மளும் சவுல் கூட்டத்தை மாதிரி தான் இருப்போம். இன்னைக்கு நாம் பெற்ற ஞானஸ்நானம் எப்படிப்பட்டது, நாம் யாரோட கைப்பிடிச்சிருக்கிறோம், அவர் யார், எப்படிப்பட்டவர் என்கிறத நீங்க புரிந்து கொண்டு அவர் கையை பிடிச்ச ஒரு பிள்ளைய அல கிடந்து அலசடி படுறதுக்கு விட்டுக்கிட்டு அவர் வேடிக்கை பார்ப்பார் ஐயா? அப்படி இருக்க முடியுமா அவரால? அதனால ஒரு தைரியம், ஒரு விசுவாசம், என்னை உடன்படிக்கை செய்து கொண்ட என்னை அவர் கைவிட மாட்டார். உடன்படிக்கை செய்து கொள்ளாத யாரா இருந்தாலும் சிங்கத்தை போலும் கரடியை போலுமே இவனும் இருப்பான். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஒரு பெரிய விசுவாச தைரியம் தாவீது வாழ்விலே வந்துவிட்டது. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சரியான மதிப்பீடு செய்தான். அடுத்து பாருங்க, ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி எட்டுல இருந்து நாற்பது வரைக்கும் ஒரு சம்பவம் நடக்கிறது. கொஞ்சம் கவனித்து கேளுங்கள், வாசிங்க.
சவுல் தாவீதுக்கு தன் வஸ்திரங்களை உடுத்துவித்து வெண்கலமான ஒரு சீராவை அவன் தலையின் மேல் போட்டு ஒரு கவசத்தையும் அவனுக்கு தரிப்பித்தான். அவனுடைய பட்டயத்தை தாவீது தன் வஸ்திரங்கள் மேல் கட்டிக்கொண்டு அதிலே அவனுக்கு பழக்கமில்லாததினால் நடந்து பார்த்தான். அப்பொழுது தாவீது சவுலை நோக்கி, நான் இவைகளை போட்டுக்கொண்டு போகக்கூடாது, இந்த அப்பியாசம் எனக்கு இல்லை என்று சொல்லி அவைகளை களைந்து போட்டு தன் தடியை கையிலே பிடித்துக்கொண்டு ஆற்றில் இருக்கிற ஐந்து கூழாங்கல்லுகளை தெரிந்தெடுத்து அவைகளை மேய்ப்பருக்குரிய தன்னுடைய அடைப்பை பையிலே போட்டு தன் கவனை தன் கையிலே பிடித்துக்கொண்டு அந்த பெலிஸ்தன் அண்டையிலே போனான்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இங்கே நடக்கிற சம்பவத்தை பாருங்கள். சவுல் இப்பொழுது தாவீதை அனுப்ப சித்தமாகிவிட்டார். உடனே அவர் கூப்பிட்டு அவனுக்கு யுத்த வீரனுடைய உடைகள், ஆயுதங்கள் எல்லாம் கொடுக்கிறார். இவன் ராஜாவுக்கு கீழ்ப்படிந்து அதை போட்டுக்கொண்டு அதை பார்க்கிறான், நடந்து பார்க்கிறான். அவனால ஒன்று செய்ய முடியல. அப்பொழுது அவன் நல்ல ஒரு காரியம் செய்தான். ஐயா, இது போட்டுட்டு போறக்கூடிய அபியாசம் எனக்கு இல்லை. என்னை கர்த்தர் எப்படி வளர்த்து பழக்கினாரோ அதே அனுபவத்துல நான் என்ன செய்கிறேன், போகிறேன் என்று சொன்னான். அதனால் தான் வெற்றி பெற்றான். ஹல்லேலூயா. அங்க போய் சரி, எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிட்டு ராஜா என்ன வந்து அந்த எதிரிய சந்திக்கிறதுக்கு அனுப்புறதுக்கு தீர்மானிச்சிட்டாரு, அப்போ எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சுன்னு சொல்லி அப்போ உடனே அங்க இருக்கிற அந்த இதன்படியாக அவனும் போய் அவங்க ட்ரெஸ் எல்லாம் போட்டு போனா இந்த ஷூவை போட்டுட்டு இவன் நடந்துக்கிடுவானா? ஆடு மேய்ப்பான், ஷூ போட்டா மேய்ச்சிருப்பான் ஆடை. இந்த ஷூவை தூக்கிட்டு நடக்கிறதே அவனுக்கு பெரிய பாடா இருக்கும். அதுக்கு மேல இந்த கவசங்களையும் இந்த ட்ரெஸ்ஸுகளையும் போட்டுக்கிட்டு அவனால கையும் அசைக்க முடியாது, காலையும் அசைக்க முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஆயுதங்களை எப்படி பயன்படுத்தணும்னு அவனுக்கு பழக்கமும் கிடையாது. இப்படிப்பட்ட நிலையில போயிருந்தா இந்த ஆயுதமே இவனை என்ன செஞ்சிருக்கும், கொன்னு போட்டிருக்கோம் இல்லையா? இந்த ஆயுதமே இவனை செயல்படாம விடாம ஆக்கி அவன் இவனை என்ன செஞ்சிருப்பான், மேற்கொண்டிருப்பான். நல்ல காரியம் செஞ்சான். இது நமக்கு பழக்கம் இல்லை. கர்த்தர் எனக்கு வைத்திருக்கிற ஓட்ட பந்தயத்துல, எனக்கு வைத்திருக்கிற பாதையில நான் ஓட போகிறேன். அல்லேலூயா. ஐயா, இந்த விஷயம் எல்லாம் சவுல் ராஜா உங்களுக்கு ஆண்டவர் வச்ச ஓட்ட ஓட்ட பந்தயம், அதுல நீங்க இதை போட்டுட்டு ஓடுங்க, உங்க வீரர்களுக்கு வச்சிருக்கிறது. ஆனா நான் வந்து ஆண்டவர் என்ன பழக்கி இருக்கிறது இந்த கவனம், இந்த கல்லும் தான். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord, ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் நல்ல முறையில் எழும்பி வந்துவிட்டு இடையில் தோல்வி அடைய காரணம் என்ன தெரியுமா? மற்றவங்களை காப்பி அடிக்கிறதுனால. ஒரு வெற்றி பெற்ற ஒருவனை பெரிய ஒரு ஹீரோவாக நினைத்து இயேசுவை பின்பற்றுவதற்கு பதில் அந்த மனுஷனை பின்பற்ற தொடங்குறாங்க. இயேசு செய்ததை நான் செய்ய வேண்டும், இயேசு எப்படி செய்தாரோ அப்படி நடக்கணும்னு பார்க்காம அந்த மனுஷன் எப்படி செய்தானோ அவனை போல நான் செய்யணும் அப்படி அவங்க ஆரம்பிச்சதுனாலதான் வெற்றி பெற்று வந்தவர்கள் இன்றைக்கு வெற்றி இல்லாமல் இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. இதை வந்து நம்ம தவிர்க்கணும். ஊழியத்திலே வருகிறவர்கள் நாம் ஊழியத்தை செய்ய வேண்டும். ஊழியத்துக்கு நல்ல ஒழுங்குகள் உண்டு. அந்த ஒழுங்கு சட்டத்திட்டம் எல்லாத்துக்கும் கீழ்ப்படிஞ்சு செய்யணும். ஆனா எங்க தலைமை பாஸ்டர் இப்படி எல்லாம் செய்யறாரு, அதனால அதே போல அவரை காப்பி அடிச்சு அவர் பேசுறது போல பேசுறதும், அவர் மைக்கு பிடிக்க போல பிடிக்கணும், அவர் செய்ய போல எல்லாம் செய்யணும்னா அப்படி அல்ல. ஹல்லேலூயா. இதே போலதான் யாரும் ஒரு விசுவாசியாக நாம் வந்து சபையிலே வளர்ந்து கொண்டிருக்கிறோம் கிறிஸ்துவுக்குள்ளே. அப்புறம் பார்ப்போம், இந்த மூத்த விசுவாசி இப்படி எல்லாம் செய்யறாங்க, இப்படி எல்லாம் பேசுறாங்க, இப்படி எல்லாம் நடந்துக்கிறாங்க, அதனால அவங்கள போல நம்மளும் நடப்போம் அப்படின்னு நினைக்க கூடாது.
ஒவ்வொருவரை நாம் பார்க்கும் பொழுது அவரிடத்திற்கு நல்லதை எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லாரிடத்தையும் கொஞ்சம் நல்லதும் இருக்கும், கொஞ்சம் கெட்டதும் இருக்கும். அந்த கெட்டதை நம்ம என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்படி நாம பழகணும். இன்னைக்கு ஊழியங்களை பார்த்தால் அநேகர் என்ன பண்ணுகிறார்கள், அவர்கள் அழைக்கப்பட்டு ஊழியத்துக்கு வந்துட்டு அவங்கள ஆண்டவர் எப்படி ஊழியத்துல பயன்படுத்த போகிறார் அதை பார்க்க மாட்டாங்க. நான் என்ன ஆகணும், நான் வந்து டிஜிஎஸ் ஆகணும், நான் வந்து மோகன்சி ஆகணும், நான் வந்து ஃபாதர் பெக்மான்ஸா மாறணும், இப்படி நினைச்சுக்கிறாங்க. நினைச்சிட்டு அவங்க செய்யறது மாதிரி எல்லாம் இவங்க செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஆக முடியுமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உன்னை யாராகும்படி நினைத்தாரோ அந்த நபராக ஆகும்படி நீ முயற்சி பண்ண வேண்டும். அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதை எப்பொழுதும் புரிந்து கொள்ளணும். இப்ப நான் ஆண்டவர் என்னை இந்த பொறுப்புல வைத்திருக்கிறார், நான் ஜான்ரோஸ் பாஸ்டர் ஆகணும்னு நினைச்சா ஆக முடியுமா? இந்த தாமஸ் பாஸ்டர் ஆகணும்னு நினைச்சா நான் ஆக முடியுமா? முடியாது. என்னை கர்த்தர் எந்த நிலையில் வச்சாரோ அந்த நிலைக்காகத்தான் நான் ட்ரை பண்ணணும். அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படியே யாரோ ஒருவரை காப்பி பண்ணி அவரை போல ஆகணும், அவர் பேசின போல பேசணும், அவர் செய்த போல செய்யணும், அப்ப அப்படி கிடைச்சிரும் இப்படி கிடைச்சிரும், மக்கள் மத்தியில மதிப்பு வந்துரும் அப்படின்னு நினைச்சா கடைசியில ஒட்டுமொத்தமா ஃபெயிலியரா தான் முடியும். யாரை போல ஆகும்படி கர்த்தர் உன்னை அழைக்கவில்லை, இயேசுவை போல ஆகும்படி தான் கர்த்தர் அழைத்திருக்கிறார். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமா? அல்லேலூயா. இத நல்லா நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். நம்ம ஆக்ட் பண்ண ஆரம்பிக்க கூடாது. அது ஒரு நடிப்பாக்கும். அவரை போல ஆகணும் இவரை போல ஆகணும்னு சொல்லி காப்பி பண்ணி அது போல செய்ய ஆரம்பிச்சா அது நம்முடைய ஒரு உண்மை நிலையை நாம இழந்து ஒரு நடிப்பு வாழ்க்கைக்குள்ள போறது மாதிரி ஆயிடும். அப்புறம் நமக்கு வெற்றி கிடைக்காது. வேலை ஸ்தலங்களிலும் இது உண்டு. நல்ல சக்சஸ்ஃபுல்லான ஒரு மேனேஜர் இருக்கலாம், அல்லது ஒரு பெரிய நல்ல வெற்றியா செய்து விட்ட ஒரு ஆள் இருக்கலாம். உடனே அவர் செய்தது போலையும் அவர் நடந்து கொள்வது போலையும் எல்லாம் நம்ம செய்யணும்னு பார்த்தா நமக்கு வெற்றி வராது. நம்ம அந்த இடத்துல உள்ள சட்டத்திட்டங்கள் ஒழுங்குகளுக்கு கண்டிப்பா கீழ்ப்படியணும், அதெல்லாம் உதறிடுவேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் யாரோ ஒரு நபரை அப்படியே காப்பி பண்ணுகிற ஒரு பழக்கத்தை விட்டுவிட வேண்டும். ஹல்லேலூயா. பரீட்சை எழுதும் பொழுது சிலர் காப்பி அடிக்கிற பழக்கம் உண்டு. காப்பி அடிக்கலாமா? பரீட்சை எழுதும் பொழுது தேவ பிள்ளைகள் ஒருத்தரும் என்ன செய்யக்கூடாது, பார்த்து எழுதவே கூடாது. அடுத்த ஆளு பார்த்து என்ன செய்யக்கூடாது, எழுதக்கூடாது. சிலர் அந்த இவங்களே வாய்ப்பு கொடுத்துறாங்க, பரீட்சை நடத்த வர்றவங்களே சரி சப்ஜெக்ட் கஷ்டமா இருக்கு அப்படி சொல்லுவார்கள். அப்படி சொன்னா கூட நீ கர்த்தருக்கு முன்னால உண்மையா இருக்கணும். ஹல்லேலூயா. இதுல இந்த மாதிரி காப்பி அடிச்சு எழுதும் போது சிலர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, இவங்களுக்கு ஓரளவு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், அதான் பாப்பாங்க. அப்புறம் ஒரு ஆளு அதை எழுதிட்டு காப்பி பிட்டுங்க அனுப்புவாரு, அதை பிடிச்சி எழுதி வச்சிருவான். கடைசியில பார்த்தா அது படு தப்பா இருக்கும். தப்பா வாங்கி வச்சுக்கிட்டு காப்பி அடிச்சு எழுதி முழு முட்டை மார்க்க வாங்கிட்டு இருப்பான். இவனுக்கு தெரிஞ்சதை எழுதி வச்சா கொஞ்சம் மார்க்கையாவது போட்டிருப்பார்கள். இப்படி எல்லாம் சிலர் ஆகிவிடுகிறது உண்டு. இது மாதிரி தான் அடுத்த ஆளை காப்பி அடிக்கிற ஆட்களுக்கு நடக்கும். ஆமென். அதனால அடுத்த எந்த ஒரு ஆளையும் நம்ம காப்பி அடிச்சு அவங்கள போல ஆக்ட் பண்றதுக்காக நம்ம முயற்சி பண்ணக்கூடாது.
தாவீது சொன்னா, என்னை கர்த்தர் இப்படி பழக்கியிருக்கிறார், இதே வழியில நான் போகிறேன், கர்த்தர் ஜெயம் தருவார். ஹல்லேலூயா. அப்படித்தான் கர்த்தர் ஜெயம் கொடுத்தார். Praise the Lord. எனவே அடுத்தவங்களை இமிட்டேட் பண்ணுகிற இமிட்டேட் பண்ணுகிற அந்த ஒரு இதுக்குள்ள நாம போகாமல் கர்த்தர் என்னை யாராய் மாற்ற விரும்புகிறார், என்னை எப்படி வளர்த்த விரும்புகிறார், எங்கே கொண்டு வர விரும்புகிறார், என்னுடைய ஓடுபாதை என்ன, இதை தெளிவாய் புரிந்து கொண்டு அந்த ஓடுபாதையில ஓடினால் பந்தயத்தை பெற்றுக்கொள்ள முடியும். Praise the Lord. உங்களுக்கு நல்லா தெரியும், ஒருவர் எவ்வளவு திறமசாலியா இருந்தாலும் அவர் அவருக்கு நியமிக்கப்பட்ட ஓடுபாதை தவறி அடுத்த ஆளுடைய ஓடுபாதையில வந்து பினிஷ் பண்ணார்னா நிச்சயமா அவருக்கு வெற்றி வெற்றி கிடைக்கவே கிடைக்கா, பதக்கம் கிடைக்கவே கிடைக்காது. உள்ள ஃபர்ஸ்டா வந்துடலாம், ரெக்கார்டு பிரேக்கா இருக்கலாம். எல்லாரும் அஞ்சு நிமிஷத்துல ஓடி முடிக்கிற இந்த ஆளு மூணு நிமிஷத்துல ஓடி முடிச்சிருக்கலாம், பயங்கரமான ரெக்கார்டு பிரேக் தான். ஆனால் எந்த ரெக்கார்ட் பிரேக்கா இருந்தாலும் நீ உன்னுடைய ட்ராக்ல வரலன்னா you will be disqualified. நீ வந்து என்ன செய்வாய், அந்த தள்ளப்படுவாய் அந்த இதுல இருந்து. அதே மாதிரி தான் நமக்கு ஆயிடும். ஆகவே நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். நமக்கு நல்ல கிருபைகளை தேவன் தருகிறார், அபிஷேகத்தை தருகிறார், வசனங்களை தருகிறார், கிறிஸ்துவுக்குள்ளாக நம்மை வளர்த்துகிறார். வளர்த்தி செயல்படுத்தும் பொழுது கண்டிப்பாக அடுத்த ஆளுடைய பாதையை தெரிந்து கொண்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, ஓடக்கூடாது. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம்.